இந்த படம் அசோக் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், கதை சொன்னார். உங்களுக்கு நான் வந்து சில கோட்பாடுகள் கோட்பாடுகள் வைத்திருக்கேன் படங்கள் ஆக்ட் பண்ணுறதில்ல. என் காஸ்டியூம்ஸ் எல்லாம் மாற்றக்கூடாது, ஈசனில் கூட அது மாதிரி தான் சொல்லி தான் ஒத்துக்கிட்டேன். அந்த மாதிரியே கடைசியில் சசி பண்ணார், ஃபுல்லாக எந்த காஸ்டியூம்ஸையும் மாற்றாமல் பண்ணார். அதே மாதிரி இப்போ நாலஞ்சு படங்களில் பண்ணாலும் எந்த படத்துலையும் என்னுடைய நெருங்கி வா முத்தமிடாதே அப்படின்னு ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போது இன்னொரு படம் இது வந்து நம்ம அசோக் வந்து சொல்லையில் நான் முதல் சொன்னேன் பாலகோபி படம்னு ஓகேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த கதையை சொல்லணும்னு அவர் வந்து சொல்லையில் உங்களுக்காகவே அந்த ஸ்கிரிப்ட் கொஞ்சம் எழுதியிருக்கேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார். அப்போ சொன்னேன், என் காஸ்டியூம்ஸ் எதுவும் மாறுதா அப்படின்னு சொன்னேன். இல்லை, நீங்கள் சொல்லுவீங்கன்னு தெரியும், அதனால் மாற்றவே இல்லை, அப்படியே எழுதியிருக்கோம், நீங்கள் எப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் படத்தை ஃபுல்லாக வர்றீங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் சொல்லி சொல்லிட்டு ஒவ்வொரு சீன்லேயும் என்னை வேறு வேறு மாதிரி நடிக்க வச்சுருக்காரு. இதில் டான்ஸ் கூட ஆட வச்சுருக்காரு. அந்த பாட்டை போட்டிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ரெண்டு பாட்டு போட்டிருப்பாங்க. நான் படம் பார்த்துட்டேன், படம் அதனால் சொல்கிறேன். கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். நான் வந்து படம் பார்த்துட்டேன். படம் மிக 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 அருமையாக இருக்கிறது. நான் படம் பார்த்தன்னைக்கு சொன்னேன் அஸ்வின்கிட்ட, இது அஸ்வின் இது வந்து ஒரே ஒரு குறை, ரொம்ப சிரமப்பட்டு அந்த ச என்னென்ன நினைக்கணுமோ அதையெல்லாம் ஷூட் பண்ணாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி லொக்கேஷன் அது மாதிரிலாம் பண்ணாங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவில் சென்ட்ராயன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவர் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால அவர் இல்லைன்னா கூட நாங்கள் சமாளித்து அவர் கேரக்டருக்கு தகுந்த மாதிரியெல்லாம் நாங்கள் ஆளுகளை பண்ணோம். எடிட்டர் கூட இதில் ஆக்ட் பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்குங்க, யாரையும் விட்டு வைக்கல. அசோக்கு நல்லா பண்ணியிருக்காங்க, நல்ல கேரக்டர்ஸு நல்லா இதாக பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. பாட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இதில் வந்து ரொம்ப இது சொல்லணும்னா பாலகோபி லொக்கேஷனுக்கே வர்றதில்லை. அவர் வேறு படங்களுக்கு வந்து லொக்கேஷன் டெய்லி போடுவார். இந்த படத்தை பொறுத்தவரை அவர் ப்ரொடியூசராக இருக்கிறனால லொக்கேஷனுக்கே வர்றதில்லை. மொத்தத்தையும் நம்ம அசோக்கும் நம்ம பிரபுத்தையும் ஒப்படைச்சிட்டாரு ஃபுல்லாக. அவர் பிரதர் மட்டும் கேஷ் டெலிவரி பண்ணுற ஈவினிங் மட்டும் செட்டில் பண்ணுறதுக்கு மட்டும் வருவார். அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் எங்கள் சங்கத்தில் கிடச்சிருக்காரு. அதுதான் கதிரேசன் முதல்ல பாலகோபியை கூப்பிடுங்க பாலகோபியை கூப்பிடுங்கன்னாரு. ஏன்னா இப்போ தான் சங்கம் எலெக்ஷன்லாம் முடிஞ்சு இருக்கிறதுனால பால ப்ரொடியூசருக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக. அதுதான் உண்மையில் எங்களுடைய எண்ணங்கள்லாம் அதுதான், ப்ரொடியூசருக்கு மரியாதை கொடுக்கணும். ப்ரொடியூசர் எனக்கும் இந்த படத்தை பொறுத்த ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சில வருத்தங்கள் உண்டு. வருத்தங்கள்லாம் நடிக்க டைரக்ஷன்லேயோ நடிப்புலையோ மற்றதில் இல்லை, பப்ளிசிட்டி மேட்டரில். இன்னும் அந்த படம் வந்து எங் இந்த மாதிரி ஒரு படம் தயாரிக்க தயாரிப்பு நடந்து படம் வெளியிட தயாராக இருக்கிறதுங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது.
அது எனக்கு ஒரு பெரிய மனக்குறை. நான் அவங்கள்ட்ட அதுக்காக போராடி இருக்கேன். ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, பணம் செலவு பண்ணி ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ஒரு தயாரிப்பாளராக நானும் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது படம் எடுத்துட்டேன். ஒரு படம் ரிலீஸ் பண்ணையில் தான் அதனுடைய உழைக்கையில் அப்போது நம்ம ஷூட்டிங் பண்ணையில் எவ்வளோ சிரமப்படுறோம் அப்படிங்கிறதெல்லாம் அப்பப்போ மறந்து போயிடும். கடைசியில் படம் வெற்றி அடைஞ்சால் தான் அந்த அந்த சிரமங்கள்லாம் மறையும். அந்த வெற்றி அடைகிறதுக்கு மெயினாக வந்து மீடியா நண்பர்களையும் நம்ம பத்திரிகை நண்பர்களையும் அணுகி இந்த படத்தை எப்படி வந்து கொண்டு வரணுங்கிறது இது எனக்கு தெரிஞ்ச மீடியா நண்பர்கள் கூட இன்றைக்கி தான் தெரியும் இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஒரு வேளை தெரிஞ்சிருந்தால் சந்தோஷம். ஏன்னா படம் வெளியே வர்றதுக்கு படம் வந்து இப்போது மாநகரம்னு ஒரு படம் வந்தது, கிட்டத்தட்ட இன்னும் பார்த்தீங்கன்னா சாதாரண படம் தான், பெரிய லெவலில் கலெக்ட் பண்ணியிருக்கு. அது மாதிரி இந்த படமும் உங்களுக்கு கலெக்ட் பண்ணக்கூடிய படம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய படத்தினுடைய காட்சிகளை, அதனுடைய ஷூட்டிங் நடக்கக்கூடிய சம்பவங்களை, சின்ன சின்ன பிட் நியூஸை நான் சொல்கிறேன் மீடியா நண்பர்களுக்கு. இந்த விளம்பரம் கொடுக்கறதுனால வந்து எங்களுக்கு எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் எழுதுகிற அந்த பிட்ஸுகளை தான் மக்கள் படிக்கிறாங்க. அந்த பிட்ஸை வச்சு தான் ஒரு படத்தினுடைய தர இதை வந்து தீர்மானிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீடியாவில் வர்ற விளம்பரங்கள், அதுக்கப்புறம் விமர்சனங்கள், அதுகெல்லாம் வச்சு பிக்கப் ஆகுது படங்கள். இப்போ கொஞ்சம் நல்ல காலமாக இருக்குது, கொஞ்சம் படங்கள் வந்து நல்லபடியாக போய்கிட்டு இருக்க ஒரு நேரம் வந்திருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையணும். அதுக்கு விளம்பரம், விளம்பரம்னா நான் போ விளம்பரமாக பப்ளிசிட்டி கொடுக்குறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. சின்ன சின்ன நியூஸாக இந்த சம்பவங்களை படம் ஆரம்பித்ததுலேருந்தே கொடுத்துருக்கோம். நான் அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்பேன் அசோக்கிட்ட, இந்த மாதிரி இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்த சம்பவம் இன்றைக்கி ஷூட்டிங்கில் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து அது அவர் வந்து அந்த படத்தை ஷூ டைரக்ட் பண்ணுறதுல இருந்தார் ஒழிய அந்த விளம்பர சைடில் கொஞ்சம் விட்டுட்டார். அது எனக்கு கொஞ்சம் வருத்தம். ஆனால் படம் வெளியே வந்துடுச்சுன்னா அந்த படத்துக்கு உள்ள மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் என்று நம்புகிறேன். இதற்காக சில திட்டங்களை இப்பொழுது நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் வகுத்து கொண்டிருக்கின்றோம். அதை க ச கதிரேசன் சொல்லுவார். அவர் எங்கள் நீல ஜெயித்தாலும் இப்போ வேறு நீல இருந்தாலும் அவர் செக்ரட்டரி செக்ரட்டரி தான் இருந்து அவருடைய உழைப்பு இந்த இப்போ வர்ற ப்ரொடியூசர்களுக்கெல்லாம் நாங்கள் என்னென்ன நன்மை செய்ய போகிறோங்கிறது நிறைய திட்டங்களை தீட்டி வச்சிருக்கார் ந தலைவர் Vishal அவர்கள். அவர் வருவார்னு நினச்சேன், அவர் ஷூட்டிங்கில் மாட்டிக்கிட்டார். அவர் இன்றைக்கி வராதது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா அவர் தலைவராகிட்டு இது ஃபஸ்ட்டு ஆடியோவா ரெண்டு ஆடியோ முடிச்சுட்டேன், ரெண்டு ஆடியோ வந்துடுச்சு. இருந்தாலும் வந்திருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அவர் வந்து ரெண்டு நாள் ஷூட்டிங்கில் இருக்கிறதா சொன்னாங்க. அவர் வந்து நிறைய காரியங்களை தயாரிப்பாளர் சங்கத்தில் தயாரிப்பாளர் நன்மைக்காக சில இதுகளை வகுத்து சில இதுகளை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு எதிரணி என்று பார்க்காமல் எல்லோரையும் அனுசரித்து செல்கிறார். அது ஒரு பெரிய பெருந்தன்மை. நான் எதிர்த்துருந்தேன், என்னையவே ஒரு கமிட்டிக்கு தலைவராக போட்டுக்காருன்னா பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப எல்லாரையும் அனுசரித்து எல்லாரையும் இப்போ தயாரிப்பாளர்கள் நல்லா இருக்கணும், படம் நல்லா போகணும் அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒரு தனிப்பட்ட ஒரு அது என்னன்னு சொல்ல முடியல, ஒரு பயமில்லாத ஒரு வீரம். யாருக்கும் எதுக்கும் பயப்படுறதில்லை. எனக்கிட்ட கூட அது உண்டு, நானும் செஞ்சுருக்கேன் அது. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையில் எல்லாரும் அவங்கவுங்க பயப்படுறாங்க. நாங்கள் இந்த சில மேட்ருகளில் போய் பேசையில் பாதி ரேட்டுக்கு ஒத்துக்கின்னு இருக்காங்க சில இதுகளை. அது வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் இருபது முப்பது லட்ச ரூபா, ஒரு படத்துக்கும் ஒரு ஐம்பது லட்ச ரூபா, ஒரு கோடி ரூபா வருமானம் கிடைக்கிற அளவுக்கு ஏற்பாடு, முன்னாடியே கிடைக்கிற அளவுக்கு ஏற்பாடுகள் பண்ணியிருக்கு. அந்த பலன்லாம் இந்த படத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சு இந்த வெற்றி விழாவில் உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சென்றாயன் வந்து பல சீனில் வரல, அதனால் வந்து அதை எப்படி மேட்ச் பண்ணியிருக்காருன்னு படத்தில் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. அவர் என் கூடவே வருவார், பாதி நாள் காணா, என்னன்னு கேட்டால் ரொம்ப பிஸியாக இருக்காருன்னு சொன்னாங்க. நல்லது தான் சார். அதே மாதிரி கருணாகரன், அதாவது இந்த படத்தில் கமிட் ஆன உடனே எல்லாருமே கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க இல்லை சார்? அதுதான் ஒரு காரணம். அது ஒரு ராசின்னு நினைக்கிறேன், அசோக் ராசி. இந்த படத்தில் கமிட் ஆன உடனே எல்லாருமே பிஸி ஆகிட்டாங்க. அப்போது அவங்கள சேர்த்து ஒன்றா சேர்த்து படம் எடுக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டார். இதில் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது நான் மட்டும்தான் நினைக்கிறேன். கூப்பிட்ட நேரத்திலலாம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன். அதனால் ஏன்னா நான் ரொம்ப படம் ஒத்துக்கிறது இல்லை, ஒத்துக்கிட்டால் அது நிறையா படம் பண்ணலாம். ஆனால் வந்து சில குறிப்பிட்ட பேர் சொல்ல, இந்த ப படத்தினுடைய கதையை பொறுத்தவரையில் இப்போது சமூகத்தில் ஒரு நடந்துக்கிட்டு இருக்க கதை அதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி கல்லூரிகளில் என்ன தவறு நடக்கிறத அசோக் அப்பட்டமாக சொல்லியிருக்கிறார். அந்த கல்லூரிகளில் என்ன தவறுகள் நடக்குது, அதனால் என்ன பிரச்சனைகள் வருது, என்னென்ன நடந்தது உண்மைங்கிறத நீங்கள் படம் பார்க்கல அதை வந்து நேச்சுரலாக பார்க்குற மாதிரியே இருக்கும். அதனுடைய தண்டனையை அனுபவிக்கிறதும் எடுத்துட்டார் அவர். எடுத்ததுக்கப்புறம் தான் அது தண்டனைலாம் வந்தது. அப்போ அந்த சீனில் நடிக்கையில் நான் சொன்னேன், என்ன எப்படி தெரியும் உங்களுக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இதை தத்ரூபமாக அந்த ஒரு நாட்டில் நடக்கிற நடப்பு, இன்றைக்கி நடக்கிற சமூகத்தில், இன்றைக்கி நடக்கிற கல்லூரிகளில் நடக்கிற ஒரு தவறை மெயினாக சுட்டி காமிச்சிருக்காரு. அதனால் இது கல்லூரிகள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில், மாணவிகள் மத்தியில் ஒரு பெரிய தாய்மார்கள் மத்தியில் ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணும் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை என்று கூறி என் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.